அன்பார்ந்த மாணவர்களே வணக்கம். இன்னைக்கு NMMSல மனத்திறன் MAT மனத்திறன் தேர்வு வினாக்களும் விடைகளும். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கொஸ்டின்ல எல்லாமே லெட்டர்ஸாவே வருது பாருங்க. மேட்ல நம்பர்ஸ் தான் வரும்னு கிடையாது, லெட்டர்ஸ் மட்டுமே கூட கொஸ்டின்ஸாக வரும். அதுல ஒரு கொஸ்டின் தான் இது. Arrange in ascending order. A nest, B near, C neck, D neat, E next. இதனுடைய ஆன்சர் எது கரெக்டாக இருக்கும்ன்றது கேட்குறாங்க. ஸோ இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், ABCD alphabetic தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ கொடுத்துருக்கிற ஆர்டரை இந்த மாதிரி எழுதிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஈக்குவலாக தான் இருக்குது. NE NE NE. So இது நமக்கு பிரச்சனை கிடையாது. அப்போ என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா மூணாவது எழுத்துல ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏன்னு இருக்கணும். அப்படி பார்த்தா இதுவும் இதுவும் ஃபர்ஸ்ட் வருது பாருங்க, ஏ. அப்ப NEA, இங்க NEA. அப்ப ஃபோர்த் லெட்டருக்கு போயிடுங்க. RT யார் ஃபர்ஸ்ட் வருவா உங்களுக்கே தெரியும், MNOPQR, அப்புறம் தான் STன்னு வரும். ஸோ ஃபர்ஸ்ட் வர்றது B. அப்ப உங்களுடைய ஆன்சர்ல ஃபர்ஸ்ட் B. அடுத்தது பாத்துங்க, ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது இந்த D தான் வரும். இது செகண்ட் வரும். செகண்ட் வந்து D. Any doubt? அப்ப நான் ஆர்டர் வைஸா அரேஞ்ச் பண்ணி போறேன். இப்போ ஏ முடிஞ்சிச்சு. ஏக்கு அப்புறம் B, C. சின்னும் போது இந்த இடம் வந்துடும். அடுத்த லெட்டர் நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்கா இதை 3ன்னு எடுத்துக்கங்க. அப்ப தேர்டு வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா சி. தேர்டு வந்து சி. அப்ப சி முடிஞ்சிருச்சு. ஆட்டோமேட்டிக்கா இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு இதுதான் மிஸ்ஸிங்கு. அதுல எஸ்க்கு அப்புறம் தான் எக்ஸ் வரும். அதனால இதுதான் கண்டிப்பா இதுதான் ஃபோர்த்தா இருக்கும். அப்ப ஃபோர்த் யாருன்னா ஏ. அப்ப கண்டிப்பா கடைசியா இருக்கிறது ஃபிஃப்த்து, தேர்ஃபோர் இ. இப்போ உங்களுடைய விடைகள்ல பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க. B B, D D, C C, E மட்டும் மாத்திருக்காங்க. கண்டிப்பா 4 விடையில 2 விடை பார்த்தவொடனே சொல்லிடலாம் இது கிடையாதுன்னு. ஆனா இந்த ரெண்டுலயும் உங்களை குழப்பறதுக்காகவே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், பிடிசிஇஏவா பிடிசிஏஇயான்னு கரெக்டா எழுதி பாத்தீங்கன்னா தான் தெரியும். தேர்ஃபோர் ஆன்சர் வந்து இந்த ரெண்டு. அப்ப உங்களுடைய விடையில நீங்க என்ன பண்ணணும், 33 OMR ஷீட்ல 1 2 3 4ன்னு இருக்கும். அதுல ரெண்டாவதா இருக்கிறத போய் ஷேர் பண்ணிடணும். ஸோ ரொம்ப எளிமை. யார் வேணா இந்த கேள்விக்கு விடையை மிக எளிமையா கண்டுபிடிக்கலாம். ஆனா நேரம் ரொம்ப முக்கியம். நேரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு சுருக்கி கிளியரா கண்டுபிடிச்சிடணும். இப்போ இந்த மாதிரி எழுதுறதுக்கெல்லாம் உங்களுக்கு வீணா எக்ஸாம் ஹாலில் டைம் இருக்காது. ஸோ இங்கேயே உட்காந்து இது மாதிரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸாம் ஹாலில் குயிக்காக கண்டுபிடிச்சி இந்த ஆன்சரை நீங்கள் கண்டுபிடிக்கணும். நன்றி, வணக்கம்.